ஹாய் குட்டீஸ், Coco kids சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, உயிர் எழுத்துக்கள் அதோட வார்த்தைகளை நம்ம படிக்க போகிறோம். சரிங்களா குட்டீஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ அம்மா. இந்த உலகத்திலேயே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முதல் ஆள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அம்மா தான் இல்லையா குட்டீஸ்? எல்லாருக்கும் உங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும் தானே? எனக்கும் அப்படிதான். ஆ அம்மா. ஆ ஆமை. ஆமை எல்லாருமே பார்த்துருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, உயிரியல் பூங்கா அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்துருப்பீங்க. ஆ ஆமை சின்னதுலேருந்து பெரிய பெரிய ஆமை வரைக்கும் இருக்கு. யார் யார் பார்த்துருக்கீங்க? ஈ இனிப்பு. இனிப்பு தெரியாதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? இல்லை தானே? எல்லாருக்கும் இனிப்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் ப்ளீஸ். ஈ ஈச்ச மரம். இது வந்து ஒரு ஈச்ச மரம். எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? ஈ ஈச்ச மரம். உ உலகம். உலகம், நம்ம இந்த உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் எல்லாருமே. எவ்வளோ பெருசாக இருக்கு பார்த்தீங்களா? இதுக்குள்ளார தான் நாமளும் இருக்கோம் குட்டீஸ். உ உலகம். ஊ ஊஞ்சல். ஊஞ்சல் பிடிக்காதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? எல்லாரும் எங்கேயாச்சும் ஒரு அக்கேஷன் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு தேடி போய் உட்காந்து விளையாடுறது இந்த ஊஞ்சல் தான். நல்லா இருக்கும். அடுத்தது ஏ எறும்பு. எறும்பு தெரியாதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? எறும்பு நம்மளை எப்படிலாம் கடிக்குது இல்லை குட்டீஸ்? நம்ம பார்த்து பத்திரமா இருக்கணும் எறும்புக்கிட்ட. பாருங்களேன், எவ்வளோ பெரிய கண்ணு உடம்புலாம் இருக்கு, நம்மளை கடிச்சு பாடா படுத்திரும். ஏ எறும்பு. ஐ ஐவர். அங்கே பார்த்தீங்களா? One two three four five five members இருக்காங்களா? அதை தான் தமிழில் ஐவர் அப்படின்னு சொல்கிறோம். ஐ ஐவர்.
ஓ ஒட்டகம். எவ்வளோ பெரிய ஒட்டகமாக இருக்குல்ல? யார் யார் ஒட்டகத்தில் மேலே உட்காந்து போயிருக்கீங்க, சவாரி செஞ்சுருக்கீங்க? நான் இது வரைக்கும் நேரில் கூட பார்த்ததில்ல குட்டீஸ். நீங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? ஓ ஒட்டகம். ஓ ஓநாய். ஓநாய் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது? ஏதோ ஒரு இதில் போய் குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்குல்ல, கலர்லாம் அப்பிட்டு வந்த மாதிரி இருக்குது. ஓ ஓநாய். ஔ ஔவை. ஔவை தெரியாதவங்க யாராச்சும் இருக்கீங்களா? நம்ம சின்ன வயசுலேருந்து தமிழில் தமிழ் பாடங்களில் ஔவை பெரிய ஒரு புலவர். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு வீடியோ முடிஞ்சிருச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. வீட்டில் சொல்கிறத சொல்கிற பேச்சு கேட்டுட்டு நல்ல குட்டீஸாக இருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you குட்டீஸ்.